ஐயோ, என் தலையெழுத்து எப்படி வந்து கோத்து விடுறாரு பாரு.
சொல்லுங்க சார்.
பதினொன்னாவது சி கிளாஸ்ன்னு சொன்னாங்க.
இதுதான் சார்.
என் புள்ள செல்வி நேற்று தாங்க அட்மிஷன் போட்டோம்.
ஆ, இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. எந்த கிளாஸ் தான்?
டீச்சர், நீங்கள் நல்லா சொல்லி கொடுக்குறவங்க தானே?
சார், என்ன பேசிட்டு இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லி கொடுப்போம். என்ன நீங்க இதுல சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
அப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க டீச்சர். என் புள்ள பத்தாவதுல சொல்லி கொடுக்குற அளவுக்கு மார்க் ஒன்றும் எடுக்கலைங்க.
சார், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது சார். அதெல்லாம் அவங்க கத்துப்பாங்க. நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க.
இல்லை டீச்சர், நானும் படிக்கல, என் பொண்டாட்டி ஒரு மக்கு. இப்படி நாங்கள் ரெண்டு பேரும் தான் மக்கா இருக்கோம். சரி, பிறந்த பிள்ளையாவது நல்லா படித்து ஒரு வேலை வெட்டிக்கு போகும்னு பார்த்தா இவ்வளோ அவங்க அம்மா கூட இலை எடுக்கிறதுக்கு காட்டுக்கு போகிறதும், வீட்டில் எழுந்து போன நோண்டுறதும், டிவியை பார்க்குறதும், நிமிஷத்துக்கு நிமிஷம் அது வேணும் இது வேணும்னு கேட்டு வாங்கி திங்கிறதும் தான் இருக்கே தவிர படிப்புல ஒரு இதுவும் இல்லை.
ஐயோ, இந்த புகழ்ச்சி தானே நமக்கு பிடிக்காதுன்றது எங்க கேக்குறாங்க.
ஓகேங்க சார்.
நீங்கள் மற்ற பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரதை விட இவளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லி கொடுங்க. நீங்கள் வந்து அடிக்கக்கூடாது, என் பிள்ளைய அடித்தா நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், என் பிள்ளைய நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். உரிச்சிருங்க. படிக்கலைன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனாலே தூக்கி போட்டு மிதிங்க. நான்லாம் அதெல்லாம் கேட்கவே மாட்டேன், யாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க மாட்டேன். சரிங்களா? என்ன மூஞ்சில மட்டும் அடிக்காதீங்க, மற்றபடி எங்க வேணாலும் அடிங்க. ஏன்னா பொம்பளை புள்ள பார்த்துக்கோங்க, நாலு பின்ன பொண்ணு கேட்கறது இந்த மாதிரி வராங்கன்னா மூஞ்சில காயம் வந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனையா போயிடும். முகத்தை தவிர கையை கால் உடம்பு எதையும் பார்க்காதீங்க, வச்சு இழுத்துருங்க.
அடேயப்பா, இவர் என்ன பெத்தவரா இல்ல என்ன போட்டு தள்ள வந்தவரா? என்ன இது? ஐயோ, டீச்சருங்க கிட்ட சும்மா சொன்னாலே உரிச்சிருவாங்க. இதுல வேற முகத்தை மட்டும் விட்டுவிட்டு மத்த எல்லாத்தையும் பொழந்து கட்டணுமாம்ல. ஐயோ, இனிமே சொல்லுது உன் வாழ்க்கையில அடமலை அடிச்சு வெளுத்து வாங்க போதுடி. வீட்டுல அங்க இங்க இங்க. ஐயோ, முடிஞ்சது.
சார், அந்த அளவுக்கு இல்லை சார். புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு திறன் இருக்கு. அதை புரியறதுக்கு தான் நிறைய அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் இப்ப இங்க என்கிட்ட விட்டுட்டீங்கல்ல, நாங்க நல்லா பார்த்துப்போம். சரிங்களா?
இல்ல டீச்சர் சொல்றேங்க, ஏன்னா இவளை விட சின்ன பையன்தாங்க ஊருக்கு போயிருந்தேன், பேரு அரவிந்து. ம் பார்க்க தான் பொடியன், ஆனா படிக்கிறத பார்த்தா அப்படியே தங்கம் தங்கமா இருக்கு. அவன் கையெழுத்தெல்லாம் எடுத்து காட்டினான், அப்படியே முத்து முத்தா இருக்கு. இந்த இது ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, எழுதுறதுன்னு சொன்னா இந்த கோழி முட்டை போட்டா எப்படி இருக்கும், கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்னு. கையெழுத்தே அந்த லட்சணத்துல இருக்கு, தலையெழுத்தாவது கொஞ்சம் நல்லபடியா போகணுங்க. அதுக்காக தான் வந்து பேசுறேன். ஏன்னா தலை வெளியே காட்ட முடியலங்க, அந்த அளவுக்கு மார்க் எடுத்து வச்சிருக்கா. வீட்டுல நாங்க சொன்னாதான் கேட்க மாட்டேங்கிறா. அதனாலதான் உங்ககிட்ட சொல்லி தெளிவா விட்டுட்டு போகணும்னு வந்திருக்கேன். நான் அடிச்சாலும் கேட்க மாட்டேன், உதைச்சாலும் கேட்க மாட்டேன், உரிச்சு உப்புகண்டம் போட்டுருங்க. ஆனா புள்ள படிக்கணும், மார்க் அதிகமா எடுக்கணும். இந்த பப்ளிக் எக்ஸாம்ல என் புள்ள மொத மார்க் எடுக்கணும். எடுத்தா நீ கோடி, இல்லைன்னா நீ தெரு கோடி தான். சரியா?
ம், சரிங்கப்பா.
அது மட்டும் இல்ல டீச்சர், வீட்டில் வந்தா படிக்கிறதுக்கு புக் எடுக்க மாட்டேங்கிறா. டிவி என்ன நேரம் பார்த்தாலும் படிக்கிறேன்னு சொல்லிட்டு போன வந்து புக்குக்குள்ள வச்சுக்கிட்டு பாக்கறா. அதுவும் இல்லாம போனுக்கு என்னமா அது என்னது அஹ், காசு தீர்ந்து போச்சுன்னா ரீசார்ஜ் பண்ணி விடு ரீசார்ஜ் பண்ணி விடுன்னு பெரும் தொல்லைங்க. இதுக்கு ஒசரமே நான் ரீசார்ஜ் பண்றதுக்கே தனியா வேலைக்கு போகணும் போல இருக்கு. அதனால அது என்ன ஏதுன்னு பார்த்து கையை காலை முறிச்சு விட்டுருங்க, சரிங்களா? வாரேங்க. என்ன வரட்டா?
ஐயோ, ஏற்கனவே என் டப்பா டான்ஸ் ஆடும், இதுல அப்படி நேக்க போட்டு விட்டு போட என்ன கடிக்க ஆளாவே. ஐயோ,
ஏமா வெளியே நின்னுட்டு இருக்க, உள்ள வா.
அல்லவான்னு கூப்பிடுறதே ஒரு தோரணையில இருக்கே.
ஏமா உனக்கெல்லாம் படிக்கிறதுக்கு என்ன குறை? நாங்கெல்லாம் அந்த காலத்துல படிக்கும்போது வெறும் லாந்தர் லைட்டை வச்சுட்டு அதுல சீமனைய ஊத்துறத அந்த விளக்க வச்சு இந்த விளக்க வச்சுன்னு பத்த வச்சுட்டு இருந்தோம், படிச்சிட்டு இருந்தோம். ஆனா நீங்க உங்களுக்கு இவ்ளோ ஃபெசிலிட்டிஸும் உங்க அப்பா அம்மா பண்ணி கொடுக்குறாங்க. தான் கஷ்டப்பட்டாலும் தான் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு இவ்வளோத்தையும் பார்த்து பார்த்து பண்றாங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன குறை?
ஐயோ, ஏற்கனவே மண்டை வலியா இருக்கு, இதுல வேற இது பெரு வலியா இருக்கே.
நான் நம்ம கிளாஸ்க்கு வேற ஆறு ஸ்டாஃப் கிட்டயுமே சொல்லிடுறேன் உங்களை தனியா கவனிக்க சொல்லி, ஓகேவா? இனிமே நீ பின்னாடி டெஸ்க்ல எல்லாம் போய் உட்காராது, முன்னாடி தான் உட்காரணும், ஓகேவா?
ம், கிழிஞ்சதுப்பா கிருஷ்ணகிரி. பின்னாடி உட்காந்தாவது பாடம் நடத்தினா தூக்கம் வந்தா தூங்கலாம், முன்னாடி உட்காந்தா எப்படி தூங்குறது? ஐயையோ.
போமா போ.
Okay teacher. எனக்கு வேலைக்கு வர எண்ணமே இல்லைம்மா. பிள்ளைய வேற தனியாக விட்டுட்டு வந்துட்டோமே, என்னவோ ஏதோன்னு தான் பயமா இருக்குது. ஒரு மூணு மணிக்கெல்லாம் இலைய எடுத்துட்டு ஓடிடலான்னு பார்க்கறேன்.
சரிக்கா சரிக்கா, வேலையை முடிச்சுட்டு வரக்கா போயிடலாம்.
இல்லைம்மா, நம்ம ஆள் இல்லாத நேரத்தில் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்றுன்னு வச்சுக்க அவ்வளோதான். என் மாப்பிள்ளையும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் என்னைய வச்சு பார்க்க மாட்டாங்க. ஏற்கனவே அத்தனை பிரச்சனைக்கு அப்புறம் இப்போதான் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க. இந்த நேரத்தில் ஏதாவது ஒன்றுன்னா அவ்வளோதான்.
ஏக்கா சும்மா பயந்துக்கிட்டு கிடக்காதக்கா, எல்லாம் சாமி மேல பாரத்தை போட்டுட்டு நீ பாட்டுக்கு வேலையை பாரு, அதெல்லாம் கடவுள் நல்லபடியா பார்த்துப்பாரு.
இல்லைம்மா, நம்ம பக்கத்தில் இருக்க நேரத்தில் வயிறு வலி வராமல் நம்ம தூரத்தில் வந்த நேரத்தில் எதுவும் வந்துருச்சுன்னு வச்சுக்க, அதுதான் பயமா இருக்குது.
சரிக்கா சரிக்கா, போலமா வேலையை பாருக்கா.
இல்லைம்மா, எனக்கு நினைவே எல்லாம் புள்ள மேலேயே இருக்கு. அத்தான் இப்போ மணி எத்தனை இருக்கும்?
சப்பா வந்ததுல இருந்து நூறு வாட்டி கேட்டுட்டாக்கா மணி எத்தனை மணி எத்தனைன்னு. கரெக்டா இப்ப மணி பன்னெண்டு, இன்னும் மூணு மணிக்கு போயிடுவோம் சரியா? அவ்வளவுதான், ஒரு நாலு மணி நேரம் தான், கட கட கடன்னு எடுத்து போடுவோம்.
மற்ற நேரம்லாம் பாரு, இந்த கடிகாரம் என்ன வேகத்தில் ஓடுதுன்னு தெரியாது. வீட்ல எல்லாம் இருந்தால் நேரம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. இந்த வேலை வெட்டிக்கணும் வந்தா தான் இந்த நேரமே போக மாட்டேங்குது.
ஏக்கா இதுக்கு நீ என்ன பண்ணணும்னா கடிகாரத்தை சுத்தி மூணு மணின்னு வச்சிரு, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
இல்லைம்மா, என் வேதனை உனக்கு புரியல. அதான் முதல்ல மாதிரி இல்லைம்மா, மாப்பிள்ளை சுரு சுருன்னு பேசி போடுறாருமா, அதான் கொஞ்சம் பயமா இருக்குது. நம்ம இங்கே கூட்டிட்டு வந்து பிள்ளைக்கு ஒன்று கிடக்க ஒன்றுன்னா அப்புறம் நம்மளை பார்க்க விடாம பண்ணி போடுவாங்களே, அதுதான் ஒரு கவலையே.
ஏக்கா அப்படி சொல்றீங்க? உங்க மாப்பிள்ளை நல்லா தானே புள்ள மேல அன்பா இருந்தாரு, திருதுப்புன்னு அவருக்கு என்ன வந்துச்சாமா?
என்னதான் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. மாப்பிள்ளைங்க எந்த நேரத்துல தான் முடிக்கிட்டு திரியிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. என்ன புள்ள விரும்பி கட்டிக்கிட்டாலே அதனால தான் எல்லாத்தையும் பொறுத்து போறேன். இல்லைன்னா போடாடே அப்படின்னு தூக்கி வீசிட்டு போயிருவேன். ஏதோ புள்ளன்னு ஒன்று உண்டாக போகுது, இந்த நேரத்தில் நம்ம வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம எதையாவது ஒன்று சொல்ல போக ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது?
ஐயோ அம்மா, என்ன ஒரு மிதி, சும்மா ஒரு மிதி தாம்பா, உயிர் போய் உயிர் வந்துருச்சு. ஆத்தாடி ஆத்தி, அவ என்ன மனுஷியா? சோத்து திங்கிறாளா சோத்தோட லத்திய திங்கிறாளானே தெரியல. அம்மா பறந்து பறந்து அடிக்கிறாம்மா. எங்கிட்ட வந்து தான் அந்த கராத்தே கிராத்தெல்லாம் கத்தான்னு தெரியல. நானும் ஒரு காலத்துல இதெல்லாம் கத்துக்கிட்டு வந்து அவளை தூக்கி போட்ட நங்கு நங்குன்னு மிதிக்கல, என் பேரு சாந்தா கிடையாது. சாந்தா, நீ வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டல்ல. ஏற்கனவே நீ வாங்கின வாங்குக்கு பத்து நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன்னு நினைச்சேன். இப்படி எந்திரிச்சு உக்காந்ததே அந்த பெரிய புண்ணியம். ஆனா இன்னமும் உனக்கு வாய் கொழுப்பு கரையிலையே. அடியே வாய் மூடிக்கிட்டு போயிரு, ஏற்கனவே நொந்து போயிருக்கேன். வெந்த புண்ணுல வேலை பாய்க்காத. எந்த புண்ணுலையும் எதையும் பாய்க்கல. அவ யாரு எப்படியாப்பட்ட ஆளுன்னு நான் தான் சொல்றேன்ல. சொன்னதை கேட்டுக்கிட்டு வாயை சாத்திக்கிட்டு இருக்க வேண்டிதானே. அதை விட்டுப்புட்டு தனக்குத்தான் வாய் இருக்குன்ற மாதிரியும் தான் தலைகீழாதான் குதிப்பேன்ற கணக்கா குதிக்கிற. அப்புறம் என்ன பண்றது? புடிச்சு இழுத்து போட்டு சாத்தி போடுற. அப்புறம் வாயே திறக்க முடியாத அளவுக்கு பஞ்சர் ஆகி போய் கிடக்குற. அதனால சொன்னேன். அடி போடி, கம்மனு இருந்தவளை உள்ள கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கும்மு கும்முன்னு கும்ம வைக்கிறாங்க. இதுல போலீஸ்காரங்க அடிச்சா கூட மனசு ஆறுதலாகும். இதுல போற வரவெல்லாம் போட்டு அடிக்கிறாடி. நான் எப்ப எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு இங்க என்னை இப்படி கொண்டு வந்து நிறுத்திட்டானே. சண்டா பையன் சண்டா. என்ன பண்றது, நாம மட்டும் ஒத்தாளா கடந்து பாடுபடுறோமே, நமக்கு துணையா யாருமே இல்லையேன்னு கவலைப்பட்டேன். எனக்கு ஜோடி கட்டா நீ வந்ததுக்கு அப்புறம் தான் போன உசிரே திரும்ப வந்துச்சு. அவ்வளோ சீக்கிரம்லாம் உன்னை வெளியே விட மாட்டாங்க, சரியா? என் கூட சேர்ந்து தேவமா அவகிட்ட உத வாங்குவோம். அடியே, இந்த கெட்ட புத்திக்கு தாண்டி நீ இன்னும் அடிபட்டு கிடக்குற. வாயை முடிக்கிட்டு போயிரடி. போனா எங்க போறது? இந்த நாலு செத்துக்குள்ளேயே சுத்தி சுத்தி கிடக்கணும். நீ ஒன்னால நான் கெட்ட, என்னால நீ கெட்டன்ற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் மாத்தி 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 அவகிட்ட உத வாங்கிட்டு சாவோம். என்ன சொல்ற? இவ பைத்தியமா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறாளே தெரியலையே. ஒருத்தி போட்டு அந்த சாத்து சாத்துறா, ஆனா இவ பெப்பரை கண்ணி இழுக்கிறா. ஐயோ, இவ மனுஷியா இல்ல பேயானே தெரியலையே. ஏய் சாந்தா. ஐயோ போலீஸ். என்ன மேடம் எந்திரிக்க மாட்டீங்களோ? ஏன் சுளுக்கு கிளுக்கு எடுக்கணுமா? ஏற்கனவே கொடுத்த சுளுக்குக்கு தான் எந்திரிக்க முடியாம கிடக்குறேன். இதுல இவ வேற படுத்துறா. மேடம் ஏன் மேடம்? அநேகமா கிழவிக்கு புழல் ஜெயில் கன்ஃபார்ம் போல இருக்கு. அவகிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இல்லைன்னா அவ கூட சேர்த்து ஜோடி கட்டுறது நம்மளையும் சேர்த்து கூட்டிக்கிட்டு போயிருவா கிழவி. பாத்தியா, போலீஸ்காரி என்னை கூப்பிட்ட உடனேயுமே என்ன வேகமா ஓடி போய் பதுங்குறான்னு. இங்க வா மேடம். இந்தா, நாளைக்கு நீ வெளியே போகணும், அதனால வந்து அங்க இதெல்லாம் இருக்கு, அந்த லெட்டர்ல எல்லாம் சைன் போடுவா. என்னது, கிழவி வெளியே போ போறாளா? என்ன மேடம் சொன்னீங்க? என்ன
சொன்னீங்க? ம், நீ வெளிய போற, வந்து தொலைன்னு. வந்துட்டேன் மேடம், வந்துட்டேன். வாங்க போவா, வாங்க போவா, வாங்க போவா. இப்போ ஒண்ணும் போகல, இப்போ நீ கையெழுத்து மட்டும் தான் போட வார. நாளைக்கு தான் வெளிய போற. வா. என்ன வாய பொளந்துட்டு இருக்க? அங்கிட்டு போ. அடியே ஆட்டக்கார சிலுக்கு, கால்ல விழுந்துச்சா சுளுக்கு? பாத்தியில பாத்தியில, வந்த நிமிஷத்துல வெளிய போறேன். ஆனா நீ காலம் முழுக்க உள்ள கிடந்து அவகிட்ட மிதி வாங்குடி, மிதி வாங்கு. போ. அடி பாவி கிழவி, இவளா வெளிய போறா, நான் தான் உள்ள இருக்கேனே. எனக்கு அப்புறம் வந்தவ கூட வெளிய போறாளே, நான் உள்ள இருக்கேனே. ஐயோ ஐயோ ஐயோ. ஐயோ, என்னன்னு தெரியலையே, திடீர்னு வயிறு வேற வலிக்குது. கடவுளே, அம்மா, ஐயோ, விட்டு விட்டு வலிச்சுது. சரி இது ஒன்று நினச்சிட்டேன், இப்போ ரொம்ப வலிக்குதே ஆண்டவா. அம்மா, இந்த நேரம் பார்த்து நீ வேற அங்கே இருக்க, என்ன பண்ணுறது? ஆ, ரொம்ப வலிக்குதே ஆண்டவா. சரி, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போமே. ஐயோ, அம்மா வேலை செய்கிற இடத்துல டவர் வேறு கிடைக்கல. இப்ப என்ன பண்ண? அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அம்மா சாப்பிட்றதுக்கு உட்காரும் ஒரு மணிக்கு. ஐயோ பா வலிக்குது. வெளியே யாராவது இருந்தா கூப்பிட்டுக்கிது பாப்போம்மா. அம்மா.